ஓம் விநாயகா போற்றி. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறும் அமைப்பில் கடகம் லக்னக்காரர்களுக்கு என்ன விதமான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும், அதிர்ஷ்ட பலன்கள் எந்த வயதில் கிடைக்கும், அதேபோல் எவ்வித அமைப்புகளில் கிடைக்கும், என்ன துறைகளில் கிடைக்கும் என்பதை பற்றியும், மேலும் யோகங்களையும் நீங்கள் எவ்வாறு இந்த கடகம் லக்னம் ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள், எந்த வயதில் பெறப்போகிறார்கள் யோகா அமைப்புகள் என்பதை பற்றியும் திசாபுத்தி ரீதியான ஆய்வுகள் செய்தும் உங்களுக்கு விளக்கமான பலன்களை கடகம் லக்னம் ராசிக்காரர்களுக்கும் இப்பதிவில் அறியலாம். பொதுவாக லக்னம் ரீதியாகத்தான் முதன்மை அதிர்ஷ்ட பலன்கள் அடைய முடியும். ராசி ரீதியாக ஓரளவுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கும் கிடைக்கும். எனவே உங்களுக்கு ராஜயோக கிரகங்களின் திசா புத்திகளில் தான் அந்த யோகங்கள் ஏற்பட போகிறது. அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு ராஜயோகராகிய செவ்வாய் கிரகம்தான் உங்களுக்கு முழு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கிரகமாகும். அதேபோல் ராசி என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு விருச்சகம் ராசி தான் அதிர்ஷ்டஸ்தானமாகும், முதன்மை அதிர்ஷ்டஸ்தானமாகும். மேலும் கடகம் ராசி சந்திரன், மீனம் ராசி குருவும் அதிர்ஷ்ட யோகங்களை தரக்கூடிய கிரகங்கள் ஸ்தானங்களாகும். அந்த விதத்தில் உங்களுக்கு இந்த கிரகங்களின் திசைகளும் வர வேண்டும். இந்த கிரகங்கள் ஜாதகத்தில் சுப வலு பெற்று நல்ல நிலையில் அமைந்திருந்தால் முழுமையான அதிர்ஷ்ட பலன்களை பெற முடியும். பெறுவதற்கு உங்கள் லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும். சுப வலுப்பெற்று எல்லா வித அமைப்புகளிலும் எந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கிறாரோ, கிரகங்கள் எந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கிறாரோ அந்த வகையில் தான் படிநிலையாக உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமாக அடைய முடியும். பொதுவாக அந்த கிரகங்களின் திசைகளில் தான் யோகங்கள் முழுமையாக பெற முடியும். ஆனாலும் காரகத்துவ பலன்களை வாழ்நாள் முழுவதும் அந்த கிரகங்கள் கொடுக்கும். ஆதிபத்திய பலன்கள் தான் திசா புத்திகளில் நடக்கும். காரகத்துவ பலன்கள் வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களுடைய ராஜயோகராகிய முதன்மை கிரகமாகிய செவ்வாயின் அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க செவ்வாய் வலுப்பெற்று லக்னம் லக்னாதிபதியும் வலுப்பெற்று இருந்தால் முழுமையான யோகங்களை நீங்கள் பெற முடியும். அடுத்ததாக குருவும் சந்திரனும் உங்களுக்கு முழு யோகத்தை கொடுக்கும் கிரகமாகும். பொதுவாக கடகம் லக்னம் நீர் ராசி கிரகம், நீர் ராசி லக்னம். அதேபோல் சர லக்னமும் ஆகிறது. எனவே வெளிநாடு வகையிலும் அதிகமான யோகங்களை பெறக்கூடியது கடகம் லக்னம் ராசியாகத்தான் இருக்கும்.
அந்த விதத்தில் உங்களுக்கு கிரகங்களின் அமைப்புகள் ரீதியாக இந்த மூன்று கிரகங்களும் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் கிரகங்களாகும். சந்திரன், குரு, செவ்வாய். அதேபோல் அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் முதன்மையாக விருச்சகம், மீனம், கடகம். இந்த மூன்று ஸ்தானங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்ட ஸ்தானங்களாகும். அதேபோல் உங்களுக்கு வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வங்கள் முருகர், செவ்வாயின் அதிபதி செவ்வாயின் கிரகம், செவ்வாயின் அதிபதி முருகரும், பிரம்மா தட்சிணாமூர்த்தி குரு பகவானும், அதேபோல் பார்வதி தேவி சந்திரன் வழிபாடுகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அதிகமாக தரும். மேலும் யோகங்களையும் பெற்று வாழ்க்கையில் முதன்மை அமைப்புக்கு வர முடியும். முதல் தர வாழ்க்கையை அடைய முடியும். யோகங்கள் அமைப்பிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை பெற முடியும். அந்த யோகங்களை தரக்கூடிய கிரகங்களும் இந்த மூன்று கிரகங்கள் நல்ல நிலையில் அமைந்துவிட்டால் யோகங்களையும் பெற முடியும். அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் என்று எடுத்துக்கொண்ட 1, 5, 9 இல்லாமல் கேந்திர ஸ்தானங்களும் உங்களுக்கு யோகங்களை தரும் அமைப்பில் அமைந்துவிடும். அதேபோல் உங்களுக்கு 6, 8, 12 அதிபதிகளின் திசைகளிலும் உங்களுக்கு ஒரு விதமான யோகங்களை பெற முடியும். விபரீத ராஜயோகம், ஒன்றுக்கொன்று அவர்கள் மாறிக்கும் விபரீத ராஜயோகம், அதேபோல் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், மேலும் உங்களுக்கு பரிவர்த்தனை யோகங்களும் சந்திரனால் பல விதமான யோகங்களையும் நீங்கள் அடைய முடியும். குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், அதேபோல் சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகம், சந்திர அதியோகம், பௌர்ணமி யோகங்கள் போன்ற பற்பலமான யோகங்களை சந்திரனாலும் தருவார், குருவும் உங்களுக்கு தருவார். உங்களுடைய ராஜகிரகமாகிய சூரியன், செவ்வாய், குரு உங்களுக்கு ராஜயோகராக அமைந்துள்ளதால் முதன்மையான ராஜயோக அமைப்பிலும் அரசியல் அரசு துறைகளிலும் முதன்மை நிலைமையை பெற்று விடுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டம் சிறப்பாக அமைந்துவிட்டால் ஒரு முதன்மையான அரசியல்வாதியாகவும் அரசு துறையில் உயர் அதிகாரியாகவும் விளங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கும். எனவே கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் ஏராளமாக அரசியல் பற்றி அறிந்தவரும் ஜோதிடம் பற்றி அறிந்தவரும் அறிந்திருப்பீர்கள். கடகம் லக்கணத்தில் பிரதமர் முதல் முதலமைச்சர் வரை பற்பல விதமானவர்கள் ஆட்சி செய்த நாடு இது. எனவே அந்த வித அமைப்புகளில் கடகம் லக்கணம் ராஜயோகக்கரங்களின் யோகங்களை பெறுவதால் உங்களுக்கு முதன்மையான யோகங்களும் உங்களுக்கு அரசியல் அரசு துறைகளிலும் பெற முடியும். வெளிநாடு வகையிலும் நீங்கள் கூடுதலாக யோக பலன்களை பெறுவீர்கள். எனவே உங்களை பொறுத்தவரை கடகம் லக்கணக்காரர்களுக்கு அந்த திசாபுத்தி அமைப்புகள் ரீதியாக சரியான திசாபுத்திகள் பருவ வயதில் வர வேண்டும். வந்தால் தானே அந்த நீங்கள் உழைக்கக்கூடிய வயதிலும் முயற்சி செய்யக்கூடிய வயதிலும் வந்தால் முதன்மை யோகத்தை பெற்று விடுவீர்கள்.
எனவே கிரகங்கள் அமைப்பு ரீதியாக ஆய்வு செய்வது முதல் தரம், முதன்மை அமைப்பு. இரண்டாவது அமைப்பாக தசாபுத்திகளின் ஆய்வு செய்து எந்த வயதில் உங்களுக்கு அந்த யோக திசைகள் வருகிறது, அதிர்ஷ்ட திசைகள் வருகிறது என்பதை ஆராய வேண்டும். அந்த விதத்தில் உங்களை பொறுத்தவரை மேஷம் லக்னக்காரர்களுக்கு பொதுவாக மேஷம் ராசி, அதேபோல் சிம்மம், தனுசு ராசியாக அமைந்துவிட்டால் உங்களுக்கு கூடுதலான யோகங்கள் கிடைத்திடும். ஏனென்றால் மேஷம், சிம்மம், தனுசில் அமைந்திருக்கும் நட்சத்திரங்கள் கேது, சுக்கிரன், சூரியனின் நட்சத்திரங்கள். எனவே கேதுவும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு பால்ய வயதிலேயே முடிந்துள்ள பெரிய யோகத்தை யாருமே அடைய போவதில்லை. ஆனாலும் ஞான குழந்தைகளாக பிறப்பீர்கள். கேதுவின் நட்சத்திரத்தில், அதாவது அஸ்வினி மகம் மூலத்தில் பிறப்பவர்கள் ஓரளவுக்கு கூடுதல் ஞானம் இருக்கும். அதேபோல் உங்களுக்கு அடுத்ததாக சுக்கிர தசை இள வயதிலேயே வந்து விடுகிறது. இருந்தாலும் கல்வியில் ஓரளவு கவனத்தை செலுத்த வேண்டியது பெற்றோர் உங்களின் கடமையும் பெற்றோர் வழிகாட்ட வேண்டிய பெற்றோரின் கடமையும் ஆகும். அந்த ஏனென்றால் குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும் என்ற அமைப்பில் சுக்கிர தசையில் மட்டும் கவனமாக செலுத்தி சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு கை கொடுக்கும் அமைப்பில் அமைந்துவிட்டால் வாழ்க்கையில் முழு யோக பலன்களை பெற்று விடுவீர்கள். ஏனென்றால் அடுத்து வரக்கூடிய சூரிய, சந்திர, செவ்வாய், ராகு, குரு திசையில் உங்களுக்கு யோகத்தை தரும் கிரகங்களின் அதிகமான பலத்தை பெற்றுள்ளது. எனவே உங்களை பொறுத்தவரை இந்த ராசியில் மூன்று ராசியில் அமைந்து விட்டால் முன் வாழ்க்கையில் சுக்கிரன் கை கொடுத்து விட்டாலும் ராகு நல்ல நிலையில் அமர்ந்து விட்டாலும் வாழ்க்கையின் முதல் தர யோகத்தை பெற்று விடுவீர்கள், அதிர்ஷ்டங்களை பெற்று விடுவீர்கள். அடுத்ததாக உங்களுக்கு திசை ராசிகள் ரீதியாக ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகள் அமையும் போது உங்களுக்கு அந்த ராசிகளில் சூரியன், சந்திரன், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் அமைந்துள்ளது. எனவே இள வயதிலேயே சூரிய, சந்திர, செவ்வாய் திசைகள் வந்து விடுவதால் முற்பகுதியிலேயே யோகத்தை பெற்று வாழ்க்கையில் ராகு மட்டும் கை கொடுத்து விட்டால் போதும், உங்களுக்கு பெரிய ராஜயோகத்தை பெற்று விடுவீர்கள். அடுத்ததாக மிதுனம், கன்னி, கும்பம் ராசிகளாக அமைந்துவிட்டால் உங்களுக்கு ஓரளவுக்கு, ஏனென்றால் அந்த ராசிகளில் உங்களுக்கு செவ்வாய், ராகு, குரு திசையில் வருவதால் முற்பகுதியில் ராகுவின் ஓரளவுக்கு வலுப்பெற்று விட்டாலே போதும், உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை முற்பகுதியில் அடைந்து விடுவீர்கள். ஆனால் கடகம், விருச்சகம், மீனம் ராசிகளாக வந்துவிட்டால் வாழ்க்கையின் முற்பகுதியில் அவயோக திசைகளாகவே வந்துவிடும், எதிரணி திசைகளாக வந்துவிடுவதால் பின் வாழ்க்கையில்தான், அதாவது இவர்களை பொறுத்தவரை பின் வாழ்க்கையில்தான் ஓரளவுக்கு யோகத்தை பெற முடியும். முன் வாழ்க்கையில் கல்வி வளத்தை சிறப்பாக அமைத்து கொண்டு வேலை வாய்ப்பு ரீதியில் உங்களுக்கு முன்னேற்றத்தை அடைய முடியும்.
வெளிநாடு இப்பொழுது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சிறப்பாக இருப்பதால் அந்த வித ராசிகள் அமைந்தால் வெளிநாட்டு யோகங்களில் வெளிநாட்டு அமைப்புகளில் அதிகமான முயற்சிகளை எடுத்து வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம். எனவே கிரகங்களின் அமைப்புகளையும் ஆராய வேண்டும், ராசிகளின் அமைப்புகளையும் ஆராய வேண்டும். இந்த விதங்களில் கிரகங்கள் அமைப்புகள் எந்த கிரகங்கள் யோகத்தை தருகிறது முழுமையான உங்களுக்கு என்ற ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு கிரக அமைப்பும் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமாகத்தான் அமைந்திருக்கும். நாங்கள் கூறுவது பொதுவாகத்தான் கூற முடியும். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம், இந்த மூன்று கிரகங்கள் ராஜயோக கிரகங்களான சந்திரன், குரு, செவ்வாய், இந்த மூன்று கிரகங்கள் இல்லாமல் சூரியனும் உங்களுக்கு ஓரளவுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் ஆகிறார், தனாதிபதி ஆகிறார் 2, 11ஆம் அதிபதிகள் ரீதியில். அந்த விதத்தில் உங்களுக்கு எதிரணி கிரகங்களால் யோகம் கிடைக்காது என்று கூறவில்லை. கிரகங்கள் அமைந்த நிலைகளில் அவர்களும் ஓரளவுக்கு யோகத்தை தருவார்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறைவாகத்தான் கிடைக்கும் அவர்களால். ஆனாலும் வெளிநாடு, வெளியிடம், பங்கு சந்தை, யோக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட், லாட்ரி அதிர்ஷ்டங்களையும் அவர்களும் கொடுப்பார்கள். எனவே நீங்கள் இந்த நிலைகளை ஆராய்ந்து உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளையும் ஆராய்ந்து எந்த வயதில் யோகத்தை பெற முடியும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு முழுமையான யோக அமைப்பில் அமைந்துள்ளது என்பதையும் ஜாதக ரீதியாக ஆய்வு செய்வதுதான் உறுதியான அமைப்பாகும். நான் கூறுவது பொதுவான பொது விதிகள், ஜோதிட பொது விதிகள் தான் இவைகள். இதை உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து ஆய்வு செய்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் முயற்சி செய்தால் கூடுதலான யோகங்களை உறுதியாக பெற முடியும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.